ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஐந்தாம் திருமுறை திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவார பதிகம்.
திருப்பூந்துருத்தி திருச்சிற்றம்பலம். நீரழைத்ததோர் மேனி நிமிர்ச்சடை ஆரழைக்க நின்றாடும் அமுதினை தேரலை தெளியை தெளி வாய்த்ததோர் ஊரலை கண்டு கொண்டதென் உள்ளமே. பொந்தையை புக்கு நீக்க புகுந்திடும் தந்தையை தழல் போல்வதோர் மேனியை சிந்தையை தெளி வைத்தெளி வாய்த்ததோர் எந்தையை கண்டு கொண்டதென் உள்ளமே. வெள்ளத்தார் விஞ்ஞையார்கள் விரும்பவே வெள்ளத்தை சடை வைத்த விகிர்தனார் கள்ளத்தை கழிய மனம் ஒன்றி நின்று உள்ளத்தில் ஒளியை கண்டதுள்ளமே. அம்மானை அமுதின் அமுதே என்று தம்மானை தத்துவத்தடியார் தொழும் செம்மான நிறம் போல்வதோர் சிந்தையுள் எம்மானை கண்டு கொண்டதென் உள்ளமே. கூரேறும் உமை பாகமோர் பாலராய் ஆரேறும் சடைமேல் பிறை சூடுவர் பாரேறும் தலையேந்தி பழையிளம் ஏரேறும் எந்தையை கண்டதென் உள்ளமே. முன் நெஞ்சம் இன்றி மூர்க்கராய் சாகின்றார் தம் நெஞ்சம் தமக்குத்தாம் இலாதவர் வன்னெஞ்சம் அது நீங்குதல் வல்லீரே என் நெஞ்சில் ஈசனை கண்டதென் உள்ளமே. வென்றானை புலனைந்துமென் தீவினை கொன்றானை குணத்தாலே வணங்கிட நன்றா நன்மனம் வைத்திடும் ஞானமாம் ஒன்றானை கண்டு கொண்டதென் உள்ளமே. மறுவினை மட நெஞ்சம் மனம் புகும் குருவினை குணத்தாலே வணங்கிடும் திருவினை சிந்தையுள் சிவனாய் நின்ற உருவினை கண்டு கொண்டதென் உள்ளமே. தேசனை திருமால் பிற மண் செய்யும் பூசனை புணரில் புணர்வாயதோர் நேசனை நெஞ்சினுள் நிறைவாய் நின்ற ஈசனை கண்டு கொண்டதென் உள்ளமே.
வெறுத்தானை ஐம்புலனும் பிரமன் தலை அறுத்தானை அரக்கன் கையிலாயத்தை கருத்தானை காலினில் விரல் ஒன்றினால் ஒரு தானை கண்டு கொண்டதென் உள்ளமே. திருச்சிற்றம்பலம்.